Hi friends, welcome to Aashi Cooking. இன்றைக்கி உளுந்தை வச்சு எப்படி சூப்பரான டேஸ்டியான சட்னி செய்யலான்னு பார்க்கலாம். இது பெண்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 6 வரமிளகாய், 4 பூண்டு பல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நம்ம சேர்த்துருக்க இதெல்லாம் நல்லா கலர் மாதிரி வரணும், நல்லா வாசனை வரணும். இப்போது நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்குவோம். இப்போது இதை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றினோன்னா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான உளுந்து சட்னி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் ஆசி குக்கிங்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Thank you for வாட்சிங். பாய்.